பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 32:5 வாசிக்கும்போது, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதலை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்று சொல்லி தாவீது பக்தன் சொல்கிறார். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பாவ அறிக்கை. பாவ அறிக்கையில் அறிக்கையிடாத சூழ்நிலையில் தனக்கு வந்த உணர்வுகளையும் பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்ற சூழ்நிலையில் தனக்கு வந்த உணர்வுகளையும் ஒளிப்பட விதத்தில் இந்த சங்கீதத்தை தாவீது எழுதுகிறார். பாவத்தோடு வருகிற வேதனையான உணர்வுகளை நம்மில் அநேகர் அடைந்திருப்போம். நாம் செய்த பாவம் மற்றவர்களுக்கு தெரிகிறதா இல்லையா என்பது பிரச்சனை இல்லை. நாம் அதை புரிந்திருக்கிறோமா என்பதுதான் பிரச்சனை. தேவனை நாம் ஏமாற்றி விட்டோம் என்கிற உணர்வும், மற்றவர்களுக்கு தான் கஷ்டம் கொடுத்து விட்டோமோ என்கிற உணர்வும் வேதனை தரும். மற்றவரோடு நமக்கு இருக்கிற உறவு பாதிக்கப்படும் போது நாம் மிகுந்த வேதனைப்படுகிறோம். அந்த உறவு புதுப்பிக்கப்படும் வரை நமக்கு மகிழ்ச்சி இருக்காது. ஒரு உறவு புதுப்பிக்க வேண்டுமானால் இரண்டு பேரும் தங்கள் வேதனைகளை மறந்து ஒருவர் ஒருவர் மன்னித்து உறவாட ஆயத்தமாக வேண்டும். சங்கீதம் 32:1 பாக்கியமான வசனத்தை பாருங்கள். எவனுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். பாக்கியவான் என்றால் மன மகிழ்ச்சியானவன். புலி ஒன்றால் குமாவோன் மக்கள் மிகுந்த வேதனை அடைந்தார்கள். இரவில் வீட்டை விட்டு வெளியே செல்லதில்லை. தன் பிள்ளைகளை பற்றி எப்போதும் கவலை இருந்தனர். ஒரு ஆண்டுக்கு பின் அந்த புலியை ஜிம் கார்பெட் கொன்றார். அந்த பிறகு அந்த கிராமத்தில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். காட்டுக்குள்ளே மகிழ்ச்சியோடு பாடிக்கொண்டே செல்ல முடிந்தது. ஆடி பாடி மகிழ்ந்தார்கள். பாவம் நம்மிலிருந்து அகற்றப்படும் போது அப்படிதான். வேதனைகளை தருகிற பல்லை பிடுங்கிய பிறகு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். தாவீது தன் பாவத்தை அறிக்கையிடாத வரைக்கும் வேதனையாய் சந்திக்க நேரிட்டது. பாவத்தை அறிக்கையிட்ட போது மகிழ்ச்சியில் திளைத்தார். வியாதியை அவர்கள் மறக்காவிடாமல் வியாதி அதிகரித்து கொண்டே போகும். யா பாவமும் அப்படியே இன்றே அறிக்கையிடுங்கள். எவருடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவருடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் பாவ அறிக்கை செய்வோம், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.